வாக்குறுதியே நூறு நாள்,
ஓடி போச்சு ஆயிரம் நாள், வழங்கிடவும் வழங்கிடவும் டிஏ உயர்வை வழங்கிடவும்.
ஓடி போச்சே ஆயிரம் நாள். வழங்கிடுவோம், வழங்கிடுவோம். டிஏ உயர்வை வழங்கிடுவோம்.
தந்தை கொடுத்த பென்ஷனை
தந்தை கொடுத்த பென்ஷனை
தமையன் தர மறுக்கலாமா?
தமையன் தர மறுக்கலாமா?
கேட்கலையோ கேட்கலையோ
கேட்கலையோ கேட்கலையோ
எங்கள் அழுகுரல் கேட்கலையோ வறுமையில் கோர பிடியிலே
எங்கள் அலுவலர் கேட்கலையோ? வறுமை கோர பிடியிலே குறைவான பென்ஷனை உயிர் வாழ முடியலையே.
குறைவான பென்ஷனில் உயிர் வாழ முடியலையே, யமனின் கோர பிடியிலே
யமனின் கோர பிடியிலே
செத்து செத்து மடிகின்றோம், மாண்புமிகு தமிழக
செத்து செத்து மடிகின்றோம். மாண்புமிகு தமிழக
முதல்வர் அவர்களே
முதல்வர் அவர்களே
வழங்கிடவும் வழங்கிடவும் தேர்தல் வாக்குறுதியான காவல் பணி உயர்வை வழங்கிடவும்.
வழங்கிடுவோம், வழங்கிடுவோம். தேர்தல் வாக்குறுதியான
எங்களுடைய பணிவான வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திலே வந்து கலந்து கொள்ள வந்திருக்கும் ஓய்வு பெற்ற போக்குவரத்து துறையை சேர்ந்த அனைத்து சகோதரர்களுக்குமே இந்த ஆர்ப்பாட்டம் மாபெரும் ஒரு வெற்றி ஆர்ப்பாட்டமாக நடந்து உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயம் நடக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். எப்பொழுதுமே கேப்டன் அவர்கள் தொழிலாளர்களுக்கும் அந்த வகையிலே கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக தலைமை கழகத்திற்கு இரண்டு மூன்று முறை வந்து என்னை பார்த்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும், எங்கள் உரிமைக்காக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும் என்று அன்பு சகோதரர்கள் தலைமை கழகத்திற்கு வந்து எங்களுடைய தொழிற்சங்கத்தின் சார்பாக காளி அவர்களையும் வேணுராம் அவர்களையும் பார்த்தசாரதி அவர்களையும் தொடர்பு கொண்டு தலைமை கழகத்தில் என்னையும் சந்தித்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைத்தார்கள். நான் ஒரு விஷயம் சொல்றேன், எப்பொழுதுமே தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எப்பொழுதும் தொழிலாளர்களுக்கு உற்ற நண்பர்களாக பாதுகாவலராக இருந்து உங்கள் உரிமைக்காக நீங்க போராடுகிற இந்த போராட்டம் மகத்தான ஒரு வெற்றி அடைந்து உங்களுடைய உண்மையான அந்த கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன். நிச்சயமாக இன்னைக்கு நான் வந்திருக்கேன் உங்க ஆர்ப்பாட்டத்திற்கு. வெகு விரைவில் உங்கள் பிரச்சனை தீர்க்கப்படும், உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். பல ஆண்டுகளாக நீங்கள் எல்லோரும் உங்களுடைய கோரிக்கைக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப என்னுடன் அமர்ந்திருந்தவர்களை கேட்டேன், ஓய்வு பெற்று அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பத்து வருஷம் ஆனவங்களுக்கு கூட இன்றைக்கு வரைக்கும் டிஏ வழங்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வு ஊதியம் வழங்கல.